ஹாய் முருகன் வாங்க. ஓ, அதில் ஹாய் சொல்லியிருக்கியாப்பா? பத்தியா, நான் பார்க்கல. நான் தான் சொல்லிட்டு தானே வந்தேன், அந்த சேனல்லேருந்து இந்த சேனலுக்கு போகிறேன்ட்டு. வணக்கம் வணக்கம் முருகன், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சொல்லிட்டு தான் வந்தேன் அதில் இந்த சேனலுக்கு போகிறேன்ட்டு. இதில் live போட்டே ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் இதை கொஞ்ச நேரம் போட்டு தூங்கிடலான்ட்டு. சாப்பிட்டாச்சா முருகன்? சாப்பிட்டாச்சா? லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணுங்கோ. Yes madam, okay Murugan, good night Murugan. ஒருத்தன் பத்து நிமிஷம் இருக்கும் live, அதுக்கப்புறம் தான் முடிப்பேன் நான்.
Ten minutes. Okay, good night Murugan. சாப்பிட்டீங்களா? சொல்லவே இல்லை. சாப்பிட்டீங்களா நீங்கள்? இந்த நொடி. Chicken chapati madam. Okay, super தான், நல்ல டிஷ்ஷு தான். நாங்கள் இட்லி முட்டை குழம்பு. ஹாய் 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 ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. காதலே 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 எத்தனையோ பெண்களே எனக்கனையோ.
தண்ணீர்
சப்பா முருகா. மனோஜ் விலாக்ஸ் வாங்க வாங்க. Third like with new subscribe from Bangalore. Thank you thank you thank you bro. You shorts video super. Thank you தேங்க்யூப்பா, thank you. நன்றி நன்றி மனோஜ் விலாக்ஸ். நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? விலாக்ஸ்னு வச்சுருக்கீங்க சேனல் நேமு. ஓ, சேனல் வச்சுருக்கீங்களா? Okay okay okay, super. நல்லா பண்ணுங்கள், சீக்கிரமாக பண்ணுங்கள், சூப்பராக பண்ணுங்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. இனிய வணக்கம் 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 முகமது முகமது ப்ரோ. அறிவால் அறிந்து உன்னீர்தாள் இறைஞ்சும் அடியார் இறைஞ்சல் கலைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே அருணகிரிநாதர் அருள் திருப்புகழ் திருக்கல்யாண பாடல் அப்பன் முருகன் அருள். சூப்பர். இந்த வேர்டெலாம் ஒன்று ஒன்று பாருங்கள், படிக்கவே கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது. All are welcome Manoj vlogs. இப்போ உங்களை அந்த சேனலில் பார்த்த மாரி இருக்குது, அதில் தானே வந்தீங்க. இருங்க பார்க்குறேன், நீங்கள் தானான்னு பார்க்குறேன் நான். இல்லை, இது வேறு யாரோ வாட்டுக்கு மேஜிக்கல்னு வந்திருக்குல்ல. ஆறாவது லைக் வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா சிஸ்டர் நன்றி. Be happy. Thank you thank you Elangovan bro. Like done, thank you. எல்லோரும் வந்து லைக் போடுங்க நண்பர்களே. ஆமாம், எல்லோரும் லைக் போடுங்க. பத்தாது, அது கூட பத்தாது, இது பண்ணிடுங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்கள். அதான் பெரிய சப்போர்ட் எங்களுக்கு. மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்கள். Eighty nine rupees. நிறைய இதில் சொல்லியிருப்பேங்க சொல்லியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஒன்லி அப்படிம்பாங்களே, அது மாதிரி எண்பத்தி ஒம்பது ஒன்லி. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ப்ரோ. சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? உள்ளங்கையில் தேடி பார்த்தேன்.
சிஸ்டர் தோசை தக்காளி சட்னி சாப்பிட்டேன். Okay super. நாங்கள் இட்லி முட்டை குழம்பு செஞ்சேன். புரம் நீங்கள் எந்த ஊர் கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ளீஸ். நாங்கள் பெரம்பலூர். உங்கள் இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிட்டேன். அப்படியா? Thank you. இல்லை, நான் பார்க்குறேங்க. அதில் என்னன்னு இருக்கு உங்கள் ஐடி நேம் சொல்லுங்கள், நான் பார்க்குறேன். என் இன்ஸ்டாவில் நடனமாடும் சிவன் இருப்பார். ஓ சரி சரி சரி, நான் பார்க்குறேன். மகிழ்ச்சி. ஓகே மனோஜ். நாலாயிரத்தி எழுநூறு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அப்படியா? எனக்கு ரொம்ப நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் பெரம்பலூர் மனோஜ் விலாக்ஸ், பெரம்பலூர். நான் ஜூன் மாதம் ஓகே வந்தேங்க. வீடியோவே அப்புறம் தான் போட ஆரம்பித்தேன். சிஸ்டர், காலைல சீக்கிரம் கடை திறக்கணும். Bye, good night. Okay, good night, good night Mohammed bro. நானும் தூங்கணும், காலைல வேலைக்கு போகணும், எழுந்திரிக்கணும், சமைக்கணும். பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நாங்களும் வேலைக்கு ஓடணும். ஓகே, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு மனோஜ். ஓகே, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு மனோஜ். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இப்போதான் வந்தேன். தோசை சாம்பார் சாப்பிட்டு வந்தேன். அப்படிங்களா? நாங்கள் ஒம்போதரைக்கு வீட்டுக்கு வந்தோங்க வேலைக்கு போயிட்டு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு மணி பத்தரை ஆயிடுச்சு. கடை மூட லேட்டாக ஹிந்தியில் எழுதி போட்டிருக்காங்க.
தினமும் இன்ஸ்டாவில் என் கடை உங்களுக்கு அனுப்புகிறேன் பாருங்கள். ஓகே, கண்டிப்பாக நான் பார்க்குறேன். தினமும் எந்த நேரத்தில் உங்களை? எந்த நேரத்தில் தாங்க எனக்கு இன்னைக்கு ரெஸ்ட்டு ரெஸ்ட்டு கிடைக்கிறப்போ வருவேன். வேலை இருந்தால் வரமாட்டேன். ஹாய் சௌமியா. இன்னொரு சேனல் இருக்குது, நிலவின் அரசி, சப்போர்ட் பண்ணுங்கள் அதையும். அதில் தான் அதிகமாக live.
இதுதான் என் இன்னொரு சேனலுங்க, நிலவின் அரசி.
மழை புயல் வாங்க welcome.
பேசுங்க ரேவதி மாமா, நான் தூங்க போகிறேங்க. குட் நைட்டுங்க. ஓகேங்க, ஓகே, பரவாயில்ல.